என் பிள்ளை அப்படியே விளாட வந்திருக்கான் வெளியில். அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே வெளில விளாட்டு விளாட கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம்னு வந்திருக்கோம். என்னம்மா என் பிள்ளை என்னெல்லாம் பண்ணுறான்னு மட்டும் பாருங்க. ஆ போ, அங்கே இறங்க கூட மக்களை. ஆ எங்கே நிற்கிது? கோழி கூப்பிடுங்க, கோழி கூப்பிடுங்க மக்களை. கோழி கோழி வா சொல்லு. அம்மம்மா நிற்கா. அங்கே தூரத்தில் ஒரு பாட்டி நிற்காங்க, அம்மம்மா நிற்குங்க. ம் அம்மம்மா நிற்கா. அம்மா எவ்வளோ மக்களை? அம்மா எவ்வளோ போய்? ஆ டாட்டா, ஹாய் ஹாய். அதுவே இங்கே வாமா, விழுந்துட போறா. எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? ஆட்டோக்கா? அப்பா ஆட்டா, அப்பா ஆட்டா. ஆ போகிறீங்க? எங்கடி தங்கம் போகிறீங்க? இப்போ அங்கே போகக்கூடாது மக்களா, கீழே விழுந்துருவ. நேர் மேலே ஏறாத, கீழே இறங்கு. அதே அதே. ஆ very good. எங்கே போகிற? அதே அதே அது பிடிச்சி இழுக்காத மக்களை. இங்கே வா, இங்கே பாரு, டஸ்ட் ஆகும் கையெல்லாம், கையெல்லாம் அழுக்காகும். சீ அழுக்காயிடும் தொட. என்னம்மா எங்க என்னங்க வரணும்? அங்கே இருக்குடா, அங்கே எதுக்கு வரணும்? ஆ இப்போ அங்கே போகாத மக்கள், இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே ஓடி ஓடி வந்துருங்க, ஓடி வந்துருங்க, ஓடி வந்துருங்க. காலில் என்னாச்சு? காலில் என்ன பட்டு? ஆ என்னப்பா காலில் என்னாச்சு? ம் காலில் எப்போ என்ன முள்ளு குடிச்சேன்? அதான் அங்கே போகாதன்னு சொன்னோம்ல. ம் சரி போட்டுக்கோ, செருப்பு போட்டுக்கோ, செருப்பு போட்டுக்கோ. ம் ஓகேவா? ஓகேவா? ஆ எந்த அம்மா? அம்மா எங்க? ஆ அங்கே போகாத, அம்மா வருவா. ஏ அம்மா வருவாடா. டேய் நில்லுடா, டேய் டேய் நில்லு, அம்மா வருவா. ஆ போ, உள்ள போ, உள்ள போ, இங்க வா. ஆட்டோ டேய், ரோட்டுக்கு போகாத. ஆ, வண்டி வருது, போகக்கூடாது. டேய், வண்டி வருமா, அங்கிட்டு போகக்கூடாது. என்னது ஆட்டோ எங்க? ஆ, எங்க? அங்க வருது பாரு. ஏ ஆட்டோ, டேய் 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 டேய், எங்க போற? டேய், இங்க வா, இங்க வா, ரோட்டு போகக்கூடாது. இங்க வா மக்கா. ஆட்டோ ஆட்டோ, இங்க வா. அது பைக்கு, அது காரு. காரு காருடா. இல்ல, அது ஆட்டோ இல்ல, காரு. அது காரு. இங்க இது கார் மக்களே, இது காரு, ஆட்டோ கிடையாது, காரு. ஆ, அம்மம்மா அகத்து உண்டு மக்களே, அம்மம்மா அகத்து உண்டு. இது என்னாச்சு? ஆ, குட்டுக்கூடாது. என்னாச்சு? அப்பா கீழே விழுந்துருவ, கீழே விழுந்துருவ மக்களே. அப்பா அப்பா, டேய் டேய் டேய், அங்க என்ன பார்க்க? ஆ, ஆனை எப்படி கத்தும்? அப்பா என்னது புரியல. எங்க? அங்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. ம், ஆட்டோ வருமா? ம், ஆ, குட்டுக்கு ஆட்டோ ரொம்ப பிடிக்குமா? யார் ஆட்டோ? குட்டு ஆட்டோவா? குட்டு யாரு? குட்டு யாரு மக்களே? குட்டு யாரு? குட்டு யாரு? குட்டு யாரு?